வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது புகழாகும். திண்டிவனம் இந்திரா நகர்வளர் இறைவனுடைய பாடலாகும். அதற்கு முன்னதாக அன்பராகி நீங்கள் இந்த அடியனுக்காக ஆயிரம் குழுமத்தில் என்னை சேர்த்ததுக்கு ரொம்ப நன்றி. தனதன தந்தாதன தனதன தந்தாதன தனதன தந்தாதன தனதான முதியவர் என்றே வய தது மிக வந்தே தலை முடியது முன்பே நரை என ஆகி முறிவி கிடந்தேயுள வது பொழுதும் பூமியில் முலைமகளன்பால் உற உரபோகம் பதியில் அறிந்தே விட மகன் மகள் முன்பே இது படுவது முன்பே அற மயிலேறி பரிவில் பரந்தே சதி பதியுடன் நின்றே எனை பத அடி கொண்டாழ்வதும் ஒரு நாளே. சதகமும் நன் சீர்பதி கமுனிதமும் பாடியும் தரிசனை கண்டோர் முனம் அருளோனே. சரவண கந்தாவென சரணிடு பண்பீசனில் தனிமொழியும் கூறிய குருநாதா. இதுவரை சங்காரமும் எவரும் முனம் போய் செய்யும் இலையென அன்பாய் சொல மரரோடு எழுவசுரன் சாகவும் நல்ல மரர் நன்றாளவும் இனிதன இன்றாவளர் முருகோனே இனிதன இன்றாவளர் பெருமாளே முருகா முன்வா ஏழைக்கும் அன்புக்கும் என்றென்றும் இறங்கி வா முருகா.